70 நாடுகள் மிக பெரும் மருத்துவ அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் எல்லாம் வழங்கி இருக்கின்றன. ஆனால் இதில் இதுவரைக்கும் தமிழர்களுடைய 8 மாவட்டங்களுக்கு எதுவுமே போய் சேரவில்லை. சிங்கள பகுதிகள் அனைத்துக்கும் பெரும்பாலும் போய் சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக 25,000 ரூபாய் பணம் ஒதுக்குதல வந்து கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த 100க்கு மேற்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக அரசு பத்திரிகைகள் செய்தி போட்டுக்கிறது. ஆனால் கொடுக்கப்பட்டதா என்பது தெரியவில்லை. இது மக்கள் சொல்ல வேண்டும், நாங்கள் இந்த உதவிகளை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு. மக்கள் வழங்கப்பட்டதாக அரசு சொல்லுது. பத்திரிகை செய்திகளை நம்ப முடியாது. அரசு பேப்பர் அறிக்கை தான், பேப்பர் அறிக்கையை விடுவதுதான் அவருடைய நோக்கமா இருக்கிறது. ஆக 70 நாடுகள் இந்த உதவிகளை வழங்கிய பொழுதும் இந்த தமிழருடைய பகுதிக்கு 8 மாவட்டங்கள்ல ஒரு மாவட்டத்துக்கு கூட உதவி போய்க்கிறது. இந்த இடத்திலிருந்து அனுராவருடைய இந்த மிலோச்சத்தனமான நடவடிக்கை அவர்களை பார்க்க வேண்டும். அதை விட எதிரி.காம்ல இன்றைக்கு பல செய்திகள் தற்போது நாங்கள் பதிவேற்றம் செஞ்சிருக்கிறோம், நீங்கள் பார்க்கலாம். அதுல பல செய்திகள், துப்பாக்கிச்சூடு என்று நடந்திருக்கிறது, ஒருவர் காயம், மேலதிக செய்திகள் எதிரி.காமில் பாருங்கள். அதே போன்று 38 எரிபொருள் நிலையங்கள் வெற்றுப்பொழுதாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதுல குறிப்பா 38 எரிபொருள் நிலையங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஏனையவை 14 கிட்ட தாங்கள் மறுபடி அதை இயங்க வைக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு அது வெற்றி பெற்றுள்ளதாகவும், இன்னும் குறிப்பாக 24க்கு மேற்பட்டவை செயல் இழந்து கிடப்பதாக சொல்கிறார். அண்டர் கிரவுண்ட் அந்த டேங்குக்குள்ள தண்ணியல் போனதாக கூறப்படுகிறது. அப்படின்னால் அந்த எரிபொருளுக்குள்ள தண்ணி கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அது உடனடியாக மக்கள் மத்தியில விநியோகிக்க முடியாத சூழல் ஏற்படலாம். டேங்குக்குள்ள தண்ணி போகுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு ஓலை போயிருந்தால் அதை பற்றி அவர்கள் பரிசீலிக்க வேணும். அதை விட இயந்திரங்களுக்குள் நீர் போன ஒளியில் அவையெல்லாம் பழுதடைந்த நிலையில் காணப்படுகின்றன. மின்சார இணைப்புகள் தூண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. அப்ப அதை மீள புனரமைப்பு செய்வதற்கு நாட்கள் எடுக்கும் என்று சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 436 அப்படின்னு சொல்றாங்க. 136 436 நீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் இருக்கின்றன இலங்கையில் என்று தான் அதை நான் கேள்விப்படுறேன். அப்போ அந்த சுத்திகரிப்பு நிலையங்களில் வந்து பெரும்பாலானவை செயலிழந்து காணப்படுகின்றன. அதனால் குடிநீர் இல்லாமல் மலையக பகுதி, கொழும்பு பகுதி, பல்வேறுபட்ட பகுதிகள் இருப்பதாக அரசு சொல்றது. இப்போ குடிநீர் இல்லாமல் பல இடங்கள், குடிநீர் இல்லை, எரிவாயு இல்லை, மின்சாரம் இல்லை, தொலைத்தொடர்பும் இல்லை. ஒரு நாட்டுக்கு அத்தியாவசியமான தொலைத்தொடர்பு, அடுத்தது மின்சாரம் அண்ட் குடிநீர் அண்ட் உணவு, இவை இல்லாமல் மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பீட்ரூட் ஒரு கிலோவுடைய விலை 3500 ரூபாய் எட்டி பிடித்திருக்கு பாத்தீங்களா? அப்ப ஜனவரி மாதம் தை மாதம் முடிந்து மாசி வருகிற வரைக்கும் மரக்கறி தட்டுப்பாடு இலங்கையில் இருக்க போகிறது. அப்ப மரக்கறிகள் தாறுமாறாக விலை ஏற்றமாக இருக்க போகிறது. உணவுப் பொருட்களை எடுத்து செல்ல முடியாத நிலையில் வீதிகள் உடைந்து காணப்படுகின்றன.
அப்ப இவ்வாறான காலப்பகுதியில் உணவுகளை உரிய முறையில் எடுத்துச் செல்ல முடியாத ஒரு நெருக்கடி இங்கே ஏற்பட போகின்றது. இதனால் மக்கள் சொல்லொண்ணா துயரை சந்திக்க போன்றார்கள். ஆளுகின்ற அரசுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழப்போகிற ஒரு செயல்பாடாக இதை நாங்கள் பார்க்கலாம். காரணம், அவர்கள் எதிர்பார்க்கிற உணவுகள், அத்தியாவசிய பொருட்கள் வந்தடையாத பொழுது அவர்கள் என்ன செய்ய முடியும்? ஆகவே இவ்வாறான சூழல் அங்கே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆக இதை கவனத்தில் கொள்ளுங்கள். இரண்டாவது, வட்டி இல்லாத கடன் மாணவருக்கு கொடுக்க போவதாக சொல்லியிருக்கிறார்கள். 16ஆம் தேதி தான் பாடசாலை ஆரம்பம். அதுவும் மீளவும் பல பாடசாலைகள் உள்ளுக்கு தண்ணி போய் அவையும் பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் 16ஆம் தேதி எல்லா பாடசாலைகளும் இயக்க முடியுமா என்ற கேள்வி இங்கே இருக்கிறது. தாழ்நில பகுதியில் உள்ள பல பாடசாலைகளும் நீர் அடிமட்டத்துக்கு போய் நீர் எல்லாம் உள்நுழைந்ததால் பலமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மருத்துவமனைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கேயும் நீர் எல்லாம் உள்ளுக்கே சென்றிருக்கிறது. ஆனால் அரசு இதனை எத்தனை மருத்துவமனை என இதனை தெரிவிக்கவில்லை. காரணம், அதை தெரிவித்து விட்டால் மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு கூடிவிடும் என்ற காரணத்தினால் அரசு இப்பொழுது பம்முவதாக தெரிகிறது. அரசு இப்பொழுது பம்முவதாக தெரிகிறது. அப்ப இந்த இடத்துல மக்களே வடிவா கவனிங்க. அனுரா எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் உங்களுக்கு தான் நான் சொல்ல போகிற இந்த விடயம் பாதிப்பை கொண்டு கவனமா இருங்க. இதை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிற 57க்கும் மேற்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கான். வதந்தி பரப்பினார்கள், அவதூறு பரப்பினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்பொழுது அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக இலங்கை அரசு குறிப்பிடுகிறது. இதை நீங்க நம்புறீங்களா? மக்களாகிய நீங்கள் இந்த விடயத்தை நம்புகிறீர்களா அப்படின்றதான் இங்க ஒரு கேள்வி. அரசு சொல்கிற இந்த விடயம் உண்மையானதா? அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி நடந்திருக்குமா அப்படின்றதை மக்களாகிய நீங்கள் யோசிங்கள். அப்ப இந்த ஆயுதத்தை இவர்கள் ஏன் இப்பொழுது எடுக்கிறார்கள் என்றால், அரசுக்கு எதிராக இப்பொழுது நாடளாவிய ரீதியில் மக்களுடைய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. அதனால வந்து பல சமூக வலைத்தளங்கள் வந்து மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பா மிகப்பெரிய அந்த செய்தி நான் முழுமையாக படிக்கவில்லை. அந்த செய்தி என்ன சொல்லுதுன்னா, பிரபலமான யூடியூபர், பல மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரிப்ஷனை வைத்திருக்கக்கூடிய அவருடைய யூடியூப் முடக்கப்பட்டதான ஒரு செய்தி சொல்லப்படுது. அப்ப அனுரா எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் சமூக ஊடகங்களை முடக்குவது. அப்ப சமூக ஊடகங்களை இலக்கு வைத்து ஒரு அரசு நகர்கிறது அப்படி என்றால், தாங்கள் பலவீனப்பட்டு போயிருக்கிறோம், எங்களுக்கு எதிராக எதிர்வரும் காலங்களில் இந்த சமூக ஊடகங்கள் தான் பெரும் பிரச்சனையா வரப்போதுன்னு பயப்படுகிறார்கள். அதனால் சமூக ஊடகங்களுக்கு ஆப்படிக்கிற நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். காரணம் என்ன அப்படி என்றால், மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்குது, தொலைபேசி தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. நான் கடந்த 3 நாட்களாக நாங்கள் சொல்லி வருகிற ஒரு விடயம்தான், தொலைத்தொடர்பு திட்டமிட்டு துண்டிக்கப்பட்டது. ஆங்காங்கே ஒரு சில துண்டிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த இடத்துல வந்து நாங்கள் செய்திகளை கவனமாக பார்க்கணும், செய்திகளை கவனமாக பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மக்கள் மத்தியில எல்லா காணொளிகள் இருக்கின்றன. இப்பொழுதுதான் ஒன்றொண்டா வெளி வருது. அப்ப போன் சார்ஜ் இல்லாம இருக்கிறபடியால் திருப்பி போனுக்கு சார்ஜை போட்டுட்டால் அதில் பதிவு செய்யப்பட்ட காணொலிகள் இனி வெளிவரும். அப்ப இன்றைக்கு பிரித்தானியாவை சேர்ந்த, லண்டனை சேர்ந்த ஸ்கை நியூஸ் என்கின்ற ஒரு தொலைக்காட்சி அங்கே பேட்டி எடுத்துக்கல கொழும்புல, நினைக்கிறேன் தமிழ் ஆட்கள் கொஞ்சம் இங்கிலீஷ் கதைக்கிறேன், அப்படி இப்படி தான் கதைக்கிறேன் நம்மள மாதிரி. அப்ப அங்க போய் பார்க்கிற பொழுது அவர்கள் மாடியிலே நாங்கள் ஏறி இருந்திருக்கிறோம், மூன்றாவது மாடியில் தண்ணி வந்தது. அப்ப அவங்க கேட்கிறாங்க, அந்த மீட்பு குழு வரையில என்ன? இல்ல வரல, நாங்கள் இந்த பரல்ல வச்சு பிள்ளைகளையும் வயோதிபர்களையும் தள்ளி கொண்டே டயருக்கு மேல ஒரு பலட்டை வைத்து அதுக்கு மேல அவர்களை இருத்தி கொண்டு போன அந்த காணொலியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த செய்தியாளர், இஸ்கையினுடைய செய்தியாளர் அந்த பெண்மணி அவர்கள் அதிலே கவலையோடு அந்த செய்தியை பரிமாறி இருக்கிறார். அது வந்து பிரித்தானியாவிலே இன்று பிரபலமாக மக்கள் மத்தியிலே பேசப்படக்கூடிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. இலங்கை அனுர அரசனுடைய இந்த மீட்பு குழு எங்கே போனது அப்படி என்ற செய்தியை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றை பல மில்லியன் கணக்கான மக்கள் பின்தொடர்கிறார்கள். அந்த செய்தியை போட்டாலும் மில்லியன் கணக்கான மக்கள் பார்வையிடுவார்கள். அப்ப இன்றைக்கு வெள்ளக்காரர்கள், ஏனைய நாட்டவர்கள், பல்லின நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த தொலைக்காட்சியை பார்க்கிறார்கள் பிரித்தானியாவிலே. அவர்களிடத்திலே இப்போ இலங்கை சிக்கி அனுராவ் அரசினுடைய அரச நிர்வாகம் தொடர்பாக ஒரு தவறான பார்வை ஒன்றை அந்த செய்தி கிளப்பிவிட்டு நான் கூட அதெல்லாம் பார்த்தேன். முக்கியமான ஒரு விடயம், மக்கள் இதை கவனத்துல போடுங்க, மிக மிக முக்கியமான ஒரு விடயம். இன்று இலங்கை அனுராவுடைய அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். எனக்கு அதை படித்த பொழுது ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள முடிஞ்சது. என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மிக மிக முக்கியமான ஒன்று. அனுரா வந்து